ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாமே வந்து rohit sharmaவுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு suryakumar yadav ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. இப்போ வந்து மும்பைக்கும் எஸ்ஆர்ஹெச் அணிக்கும் இடையான கேமில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கொஞ்சம் பொறுமையாக சூர்யா வந்து ஸ்டார்ட் பண்ணாலும், ஏன்னா ஆரம்பத்தில் இஷான் கிஷன், rohit sharma, நமன்தீர் மூணு பேருமே இயர்லியராகவே வந்து அவங்க விக்கெட் வந்து போயிருக்கும். அப்போ வந்து suryakumar yadav இன்னொரு புறம் திலக் வர்மா கூட சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணியிருப்பாரு. திலக் வர்மா நல்லா சப்போர்ட் பண்ணி ஆடிருப்பாரு. பட் இதில் கேம் சேஞ்சர் யாருன்னா அவர் வந்து அது வந்து suryakumar yadav தான். ஐம்பத்தோரு பந்தில் நூற்றி ரெண்டு ரன்னு, பன்னெண்டு ஃபோர் ஆறு சிக்ஸ். கடைசி நேரத்தில் தான் வந்து சூர்யா வந்து அதிரடி காட்ட ஆரம்பிச்சார். ஸோ அவருடைய யூஸ்வல் ஒரு ஆட்டத்தை வந்து இந்த கேமில் வந்து ஆடி இருப்பார். அப்போ வந்து man of the match award வந்து சூரியகுமார் யாதவுக்கு தான் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து கேட்டப்ப இதெல்லாமே வந்து ரோஹித்காக தான். இப்போ வந்து rohit sharma தொடர்ந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே தான் வந்திருக்காரு. சில கேம்ஸில் வந்து சரியாக ஆடலைனா கூட அவர் வந்து என்னை வந்து மோட்டிவேட்டடாகவே வந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறேன்னா அதுக்கு முதல் காரணம் வந்து rohit sharma மட்டும்தான். பட் இதோட இது வந்து ஸ்டா ஸ்டாப் ஆக போகிறது கிடையாது. என்னோட ஆசை இன்னொன்று வந்து இருக்குது. இந்த முறை வந்து எங்களால் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியாது. பட் வந்து ஐபிஎல்ல வந்து இந்த மாதிரி மோசமாக இருந்தாலுமே கூட T twenty world cup அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கப்பை வந்து ரோஹித் கையால் வந்து ஏந்த வைக்கணும். ஸோ இந்த கப்பு டி வேர்ல்டு கப்பை வாங்குறது அப்படிங்கிறது எத்தனையோ கோடி இந்தியர்களோட கனவாக வந்திருக்கு. அதை வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றியே ஆகணும். அதுவும் வந்து ரோஹித் சர்மாலாம் cricket டோட அவருடைய கடைசி காலகட்டத்தில் வந்து இருக்காரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு கப்பு வாங்கி கொடுத்து அவரை வந்து நம்ம வந்து சென்ட் ஆஃப் பண்ணாதான் அவர் லெஜெண்டரி ஒரு பிளேயருக்கு வந்து நம்ம கொடுக்குற மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து ரோஹித் தான். நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்னா அது காரணம் ரோஹித் தான். ரோஹித்காக நான் வந்து இதை செய்ய விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சூர்யா வந்து பேசியிருக்காரு. நன்றி.